உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஒரு வழக்கு வருகிறது. வழக்கு வரும்போது அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. வழக்கு விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, அஹ் கலிஃபா அவர்களே, இந்த மாதிரி இந்த இவர் வந்து ரொம்ப நல்லவருங்க, எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு அவரை பத்தி சாட்சி சொல்றாரு. கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அஹ் நீ வந்து அவரோட பயணம் பண்ணியிருக்கிறியான்னு கேட்குறாங்க. ஏன்னா பயணம்னா அந்த காலத்துல பத்து நாள், இருபது நாள், மூணு மாசம், ஆறு மாசம் அப்படி ஒன்னா பயணப்படுவாங்க. இங்க இருந்து பக்கத்து ஊருக்கு வியாபார நிமித்தமாகலாம் போவாங்க. அவர் ஒன்னா பயணப்பட்டா அவருடைய இதெல்லாம் தெரியும். ஏன்னா ரொம்ப சிறப்பான முறையில தொழுகையாளியா இருப்பாங்க. ஒரு முறை நீங்க அவங்க கூட உமரா போனீங்கன்னா அடுத்த முறை எப்ப அந்த உமராவே வேண்டாம்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு நீங்க வருவீங்க. பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், நம்ம பல செய்திகளை நம்ம கேட்கிறோம். ரொம்ப சிறந்தவராக கருதப்படுவாரு. ஆனா அவர் கூட சேர்ந்து என்ன செய்ய முடியாது, பயணம் பண்ணவே முடியாது. மனுஷன் அவன் கூடயே நீ போன, நீ ஏன்பா அங்க போன அப்படின்னு பல பேர் அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பதை நான் பார்க்கின்றோம். ஆக உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாரு, அவரை பார்த்து நீ அவரோட பயணம் போயிருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல அப்படிங்கிறாரு. சரி, கொடுக்கல் வாங்கல் ஏதாவது இருக்கிறதா? ஏன்னா ஒருத்தர் வந்து இட போடணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அல்லது ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கணும். அப்பதான் அவர் எப்படி நடக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியும். கொடுக்கல் வாங்கல் இருக்கிறதா? ஏன்னா கொடுக்கல் வாங்கல வந்து அவருடைய அசல் கலர் வந்து வந்துடும், அவருடைய உண்மையான குணம் வந்துடும். இல்ல அப்படிங்கிறார். மூணாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அவருடைய பக்கத்து வீட்டுக்காரரான்னு கேட்கிறாங்க. ஏன்னு கேட்டா பக்கத்து வீட்டுக்காரரான்னா அவரை பத்தி நீ வந்து சொல்லலாம். இது மூணு இல்லைன்ன உடனே அப்ப நீ எப்படி சொல்ற நீ அப்படிங்கும்போது, இல்ல இல்ல அவர் வந்து நான் பள்ளிவாசல்ல பார்ப்பேன், அவர் வந்து தொழுதுகிட்டு இருப்பாரு, ஓதிக்கிட்டு இருப்பாரு. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கோவப்பட்டு உன்னுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பள்ளிவாசல்னா தொழதாங்க செய்வாங்க, அவங்க ஓததான் செய்வாங்க, திக்ர் பண்ணதான் செய்வாங்க, துவா செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். பள்ளின்னா அதுக்கு தானே இருக்குது, பள்ளிவாசல்னா அதுதானே செய்வாங்க. அப்ப அவர் அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்கு தெரியும்? ஆக அவரோட பயணம் பண்ணியிருக்கணும், அவரோட கொடுக்கல் வாங்கல் செஞ்சிருக்கணும், எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய அண்டை வீட்டுக்காரராக இருக்கணும். அப்ப இஸ்லாமிய சரியத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா சாட்சி சொல்லணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகளில் ஒன்று அவருடைய அண்டை வீட்டுக்காரராக இருந்தால் அந்த சாட்சி வந்து வலிமையானதாக இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் அடிப்படையிலே அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சுட்டி காட்டுகிறார்கள்.